Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி வெத்தலை காம்பெல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்காங்க. நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்காங்க. ரெட்டையாக நூல் போட்டுக்காங்க. நான் இன்றைக்கி உள்ள நூல் போட்டிருக்கிறேன். சாமி கழுத்துக்கே எவ்வளோ நீளம் பின்னாடி முடிச்சு போடுறதுக்காக நூல் தேவையோ அவ்வளோ நீளத்துக்கு நூல் விட்டுருங்க. நான் இன்றைக்கி ஒரு ஒரு ஜான் ஒன்றரை ஜான் அளவுக்கு நூல் விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு முடிச்சு ஒரே இடத்துல வர மாதிரி இருக்குமா, கொஞ்சம் குண்டாக இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டேன் பாருங்க. அப்படி இல்லைன்னா அது மேலே அந்த மாதிரி ஒரு வெத்தலை காம்பியை வச்சு கீழ் பக்கமாக ஒரு சுற்றி சுற்றி பூ கட்டுற மாதிரி நாட் போட்டுக்கோங்க. அடுத்து வெத்தலையை மடிச்சிக்கலாம் பாருங்கள். வெத்தலையை வந்து நல்லா டார்க் க்ரீன் மேலே தெரிகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. சென்டராக பார்த்து இந்த மாதிரி மடிச்சுக்கலாம் பாருங்கள். மடிச்சுட்டு ஒன்று மேலே ஒன்று கொஞ்சம் ஒரு இன்ச்சு மட்டும் தள்ளி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வெத்தலை வச்சோம் இல்லைங்களா, அடுத்து ரெண்டாவது வெத்தலையை ஒரு இன்ச்சு தள்ளி வச்சுக்கோங்க போதும். அடுத்தது பின்பக்கம் இருந்து தைக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி ஊசியை வெத்தலையோட அடிப்பக்கம் இருந்து மேலே அந்த மாதிரி குத்தி எடுத்துக்கலாம். ஊசி வந்து சின்ன ஊசியாக எடுத்துக்கோங்க. எனக்கு சின்ன ஊசி கிடைக்கல, அதனால் பெருசாக எடுத்துருக்கிறேன். நூல் வந்து உள்ள நூல் போட்டுக்கலாம். வெத்தலை தைக்கும் போதே ரொம்ப கவனமாக தைச்சிக்கோங்க, வெத்தலை வந்து கிழிஞ்சு போயிடும். இந்த மாதிரி கவனமாக இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கலாம். வெத்தலை காம்பு வச்சு கட்டினோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஸ்டாப் ஆகிக்கிச்சு. மிச்சம் இருக்கிற நூல் வந்து சாமியோட கழுத்து பக்கமாக முடிச்சு போடுறதுக்காக வச்சுக்கலாம். அடுத்தடுத்து இதே மாதிரி ஒரு இன்ச்சு தள்ளி தள்ளி வெத்தலையை மடித்து வச்சுக்கலாம் பாருங்கள். எவ்வளோ நீட்டாக வருது பாருங்கள். கொஞ்சம் தள்ளி, இப்போ வந்து வெத்தலை மேலே கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி பாருங்கள். வெத்தலையை வச்சுட்டு அந்த வெத்தலை மேலே ஒரு இன்ச்சு தள்ளி இந்த மாதிரி தைச்சிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். பின்னாடியும் பாருங்கள், எல்லா வெத்தலையும் அடிப்பக்கமாக மொத்த மொத்தமாக சேர்த்து சேர்த்து தைக்கும் போது வெத்தலை மாலை திருப்பிட்டு திருப்பிட்டு போகாது, நல்லா நம்மளுக்கு நீட்டாக கிடைக்கும் மாலை. அடுத்த வெத்தலை பாருங்கள், மடிச்சுட்டு முன்னாடி வச்ச வெத்தலையை விட கொஞ்சம் தள்ளி ஒரு இன்ச்சு தள்ளி வச்சுக்கலாம். வெத்தலை மேலே வெத்தலையாகவே தான் வர மாதிரி இருக்கும். அப்போ தான் தைக்கும் போது நம்மளுக்கு நல்லா மொத்தமாக இருக்கும், மாலையும் நல்லா இருக்கும். அடுத்த வெத்தலை பாருங்கள், வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு வெத்தலையை வச்சுட்டு மேல் பக்கமாக இருந்து ஒரு டைமும் அப்புறம் இன்னொரு வெத்தலையை வச்சுட்டு கீழ் பக்கமாக இருந்து ஒரு டைமும் குத்தி தைச்சிக்கலாம். அதிகமாக ஒவ்வொன்றுக்கும் குத்தி குத்தி தைக்க தேவையில்லை. இந்த மாதிரி பாருங்கள், அவ்வளோதான் தைச்சிட்டோம் இல்லைங்களா. மறுபடியும் ஒரு வெத்தலையை மடித்து எடுத்துகிட்டு அடுத்து ஊசி வந்து இந்த டைம் கீழ் பக்கமாக இருந்து எடுத்துக்கலாம் பாருங்கள். கீழ் பக்கமாக இருந்து அதே மாதிரி வெத்தலையோட ஒரு இன்ச்சு தள்ளி இப்போ வச்சோம் இல்லைங்களா, அந்த வெத்தலையில் லைட்டாக கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி தைச்சிக்கலாம். ரொம்ப ஓர ஓரமாக தைக்காதீங்க, வெத்தலை வந்து கிழிஞ்சு போயிடும். எப்பயுமே ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை ரெடி பண்ணும்போது வெத்தலை வந்து ரெட்டைப்படையில் வர மாதிரி எடுத்துக்கோங்க. பாக்கு வச்சு தைக்கிறீங்க அப்படின்னா பாக்கு வந்து ஒத்தப்படையில் வர மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த டைமில் நான் வெத்தலையும் பூவும் மட்டும் வச்சு தைச்சி காமிக்கிறேன். இன்னொரு டைம் நம்ம உங்களுக்கு வெத்தலை மாலை வாழைநார் வச்சு எப்படி வெத்தலை மாலை கட்டுறது அப்படின்னு சொல்லி கட்டி காமிக்கிறேன். அடுத்து பாக்கு வச்சு எப்படி கட்டுறதுன்னு கட்டி காமிக்கிறேன். அடுத்தடுத்து பாருங்கள், இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கலாம் கவனமாக. எங்கேயுமே வந்து ரொம்ப தள்ளியும் தைக்கல, ரொம்ப வெத்தலை வைக்கும்போது கிட்ட கிட்டவும் வைக்கல, ஒரு இன்ச்சு தள்ளி தள்ளி வச்சுக்கலாம். தைக்கிறதும் பார்த்தீங்கன்னா வெத்தலையிலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி, இப்போ வெத்தலையை வச்சுட்டோம் இல்லைங்களா, இப்போ வச்ச வெத்தலையிலேருந்து ஒரு இன்ச்சு கொஞ்சம் தள்ளி தைச்சிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா ஆர்டராக தைச்சிக்கலாம். நூலை வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டு எடுத்து விட்டு தைச்சிக்காங்க. ஏன்னா நம்ம ஊசியில் நல்லா நீளமாக நூல் போட்டிருப்போம். அதனால் இந்த மாதிரி நூல் வந்துட்டு சிக்கு போட்டுக்கும், மாட்டிக்கும். அதனால் கவனமாக எடுத்து விட்டு எடுத்து விட்டு பொறுமையாக தைச்சிக்கோங்க. இதே மாதிரி தான் நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளம் தைச்சிக்கலாம். நம்மளுக்கு மாலை தைக்கிறது இந்த மாதிரி வெத்தலையை வச்சு தைக்கிறது வந்து நிறைய மெத்தட் இருக்குது. வெத்தலை முழு வெத்தலையாகவே நம்ம மடிக்காமையே வச்சு தைச்சிக்கலாம், இல்லைன்னா சுருட்டி சுருட்டி வச்சு தைக்கலாம். இது வந்து ரெட்டையாக சும்மா ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி இந்த மாதிரி மடித்து மடித்து ஒரே ஒரு மடிப்பு மட்டும்தான் மடித்து மடித்து தைக்கிறதும் நல்லாயிருக்கும். பின்பக்கமும் பாருங்கள், வெத்தலை மொத்த மொத்தமாக வெத்தலைக்குள்ளே வெத்தலையாக வச்சு தைக்கும் போது நம்மளுக்கு நல்லா மொத்தமாக இருக்கும். வெத்தலை லேசாக இருக்காது கிழிஞ்சு போகிற அளவுக்கு. இது நல்லா மொத்தமாக தான் இருக்கும். வெத்தலையோட நீளம் வந்து நம்மளுக்கு வெத்தலை வந்து வெத்தலையோட எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி ரெட்டைப்படையில் வர மாதிரி தைச்சிக்காங்க. அகலம் வந்து பெரிய வெத்தலையாக எடுத்துருக்குறோம் அப்படின்னா அகலம் நல்லா நல்லா அகலமாக இருக்கும். இதே சின்ன சின்ன வெத்தலையாக எடுத்தோம்னா அகலம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து சாமி சிலைக்கெல்லாம் போடுறோம், கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சாமி சிலைக்கு போடுறோம்னா இந்த மாதிரி நல்லா பெரிய வெத்தலையாக அகலமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சாமி படங்களுக்கு போடுறோம் அப்படின்னா வெத்தலை வந்து சின்ன சின்ன வெத்தலையாக இருந்தால் கூட போதும். அது வந்துட்டு அகலம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப நாளாக வெத்தலை மாலை கொஞ்சம் ஈஸியாக ரெடி பண்ணுற மாதிரி சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நான் தான் லேட் பண்ணிட்டேன். இந்த மெத்தடில் நம்ம ரெடி பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக அந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கலாம் பாருங்கள். ஊசி நூல் வெத்தலை இருந்தால் சரி, நம்ம அழகாக அந்த மாதிரி தைச்சி தைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நீட்டாக கிடைக்கும். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு எத்தனை வெத்தலை எண்ணிக்கைக்கு வேணுமோ ரெட்டைப்படையில் வர மாதிரி அத்தனை வெத்தலை எடுத்து தைச்சிட்டு லாஸ்ட்டில் நல்லா நீளமாக நூல் விட்டுக்கோங்க. சாமியோட கழுத்து பக்கமாக முடிச்சு போடுறதுக்காக அந்த இடத்துல எப்படி நாட் போடுறதுன்னு சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த ரெட்டையாக நூல் போட்டோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. அந்த முடிச்சுக்குள்ளே ஒரு வெத்தலை காம்பு வச்சுருங்க இந்த மாதிரி. அப்புறமா முடிச்சை வந்து டைட்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். இதுக்கு மேலே ஒரு ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு நல்லா இறுக்கமாக போட்டுட்டு அந்த நூலை அப்படியே விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம வெத்தலை காம்பு வச்சு நாட் போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துலேயே நூல் இருக்கும் ஆல்ரெடி. சாமி கழுத்துக்கு முடிச்சு போடும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்து பூ வச்சு தைக்கிறதுக்காக அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டு லாஸ்ட்டில் குண்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி வெத்தலையோட அடிப்பக்கம் இருந்து இந்த மாதிரி ஊசியை இந்த மாதிரி கோர்த்தெடுத்து இந்த மாதிரி பாருங்கள், குண்டாக முடிச்சு போட்டிருக்கிறோம். அங்கேயே ஸ்டாப் ஆகிடுச்சு. அடுத்து பூ பாருங்கள், அதில் கோர்த்துக்கலாம். சென்டராக பார்த்து சாமந்தி பூ கோர்த்துக்காங்க. சாமந்தி பூ இந்த மாதிரி கோர்த்துட்டு சாமந்தி பூவோட மேலே வந்து ரோஸ் அதிகம் இல்லாதனால ரோஸ் பெட்டல்ஸ் ரெண்டு பெட்டல்ஸ் மூணு பெட்டல்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பெட்டல்ஸ் அதிகமாக இருக்குதுன்னா நாலஞ்சு பெட்டல்ஸ் கூட நல்லா மொத்தமாக எடுத்துக்கோங்க. அதை வந்து ஊசியில் இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. கோர்த்து வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக வச்சுட்டு அதோட பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி ஊசி வந்து கீழ்ப்பக்கமாக மாலையோட கீழ்ப்பக்கமாக குத்திக்கலாம் பாருங்கள். குத்தி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மெதுவாக பொறுமையாக பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம ரோஸ் வைக்கல, பெட்டல்ஸ் தான் வச்சுருக்கிறோம், அதனால் கிழிஞ்சு போயிடும். கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. அதோட பக்கத்தில் மறுபடியும் ஊசி இந்த மாதிரி குத்தி கீழேருந்து குத்தி மேலே எடுத்துக்கலாம். மேலே எடுத்துகிட்டு மறுபடியும் சாமந்தி பூவை பாருங்கள், இந்த மாதிரி சென்டராக பார்த்து மேல் பக்கமாக ஊசியில் மேல் பக்கமாக வச்சு கோர்த்துக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெட்டல்ஸ் எடுத்து சென்டராக பார்த்து ஊசியில் கோர்த்துக்கலாம் பாருங்கள். சாமந்தி பூவோட மேலே வர மாதிரி கோர்த்து இதை மெதுவாக இந்த மாதிரி நூல்லேருந்து நகர்த்தி வெத்தலை மேலே வச்சுக்கலாம். அதுக்கடுத்து அதோட பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி ஊசியை கீழ்ப்பக்கமாக கோர்த்து எடுத்துக்கலாம் பாருங்கள்.
அவ்வளோதான். இந்த மாதிரி கீழ்ப்பக்கமாக குத்தி மெதுவாக பொறுமையாக பார்த்து எடுத்துக்கோங்க. நூல் வந்து நீளமாக இருக்கிறதுனால சிக்கு போட்டுக்கும், கவனமாக பார்த்து பொறுமையாக தைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்து இதே மாதிரியே பக்கத்தில் பக்கத்தில் சாமந்தி பூ ரோஸ் பெட்டல்ஸும் வச்சு வச்சு நம்ம தைச்சிக்கலாம் பாருங்கள். அப்படி இல்லைனா ஒரு சாமந்தி பூ ஒரு ரோஸ் வச்சு தைச்சிக்கோங்க. அப்படி இல்லைனா நம்மளுக்கு ரோஸ் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் சாமந்தி பூவோட சாமந்தி பூவே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கோர்த்து தைச்சிட்டு சாமந்தி பூவோட மேலே குங்குமம் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மறுபடியும் இதை எப்படி நாட் போடுறதுன்னு பாருங்கள். முடிச்சுட்டு நாட் போடுறது சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த இடத்துல சாமந்தி பூ ஃபுல்லாக வெத்தலை மாலைக்கு நம்ம கோர்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நூலை வந்து கொஞ்சம் நீளம் விட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அந்த ரெட்டையாக இருக்கிற நூலை முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. ஃபுல்லாக போட வேண்டாம். அந்த ஹோல்ஸ்குள்ளே வெத்தலையோட காம்பு அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் வெத்தலையோட காம்பு வச்சுட்டு இந்த இடத்துல ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம். இந்த மெத்தடில் முடிச்சு போடும்போது வெத்தலைக்கும் டேமேஜ் ஆகாது. எங்கே வேணாலும் ஈஸியாக இந்த மாதிரி மெத்தடில் முடிச்சு போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப அழகாக நீட்டாக வெத்தலை மாலை ரெடி ஆகிடுச்சு. Thank you friends.